ஏற்றுமதி தொழிலில் நமக்கு ஆன்லைன் ப்ரெசன்ஸ் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமக்கு ஆன்லைனில் ஒரு வெப்சைட்டோ அல்லது ஏதாவது ஒரு பேஜோ இல்லை அப்படின்னா கூட யாரும் நம்மளை ஒரு மனுஷனாகவே மதிக்கிறது இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி ஆன்லைன் ப்ரெசன்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமாயிடுச்சு. ஸோ நாம் என்னென்ன ஆன்லைன் ப்ரெசன்ஸ்லாம் வந்து ஒரு ஏற்றுமதியாளராக நாம் வச்சுக்கணும், அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், அதன் மூலயமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு பிஸ்னஸ் வெப்சைட் வந்து வேணும். நம்ம கம்பெனி பேரில் ஒரு பிஸ்னஸ் வெப்சைட் வேணும். பிஸ்னஸ் வெப்சைட் அப்படின்ன உடனே லட்ச லட்சமாக செலவு பண்ணி ஒரு வெப்சைட் பில்ட் பண்ணணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஈவன் ஒரு ஃப்ரீ வெப்சைட் கூட ஓகே. விக் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, கூகுள் சைட் இருக்குது. ஸோ இங்கெல்லாம் வந்து ஃப்ரீயாக நீங்கள் வெப்சைட்டை பில்ட் பண்ணிக்கலாம். அந்த வெப்சைட்டில் கண்டிப்பாக மூணு விஷயம் இருக்கணும். ஒன்று, அபவுட் அஸ் பேஜில் டீட்டெயிலாக உங்களை பற்றி எழுதணும். ரெண்டாவது, ப்ராடக்ட்ஸ் லிஸ்ட் பண்ணியிருக்கணும் ஃபோட்டோவோட. எக்காரணம் கொண்டும் ப்ரைஸ் போடக்கூடாது. ப்ரைஸுக்கு அவங்க நேரடியாக அவங்ககிட்ட தான் கான்டாக்ட் பண்ணணும். ஓகே, அப்படி வச்சுக்கோங்க. ப்ரைஸ் வந்து போடாதீங்க. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா கான்டாக்டஸ். அதில் டீட்டெயிலாக ஃபோன் நம்பர்லாம் போட்டிங்கன்னா நைன் ஒன் போட்டு போடுங்க, கண்ட்ரி கோடை போட்டு ஃபோன் நம்பர் போடுங்க, இமெயில் ஐடி கொடுங்க. ஸோ இது மூணும் கண்டிப்பாக இருக்கணும். ஓகே, இந்த மாதிரி ஒரு ஃப்ரீ வெப்சைட்டை கூட ஒரு கூகுள் சைட்டை கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து மஸ்ட். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் சமூக வலைத்தளங்களில் அக்கௌண்ட் வச்சுருக்கணும். ஸோ சோசியல் மீடியா அப்படிங்கும்போது லிங்க்டின், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இந்த மூணும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மூணுலேயும் நான் அக்கௌண்ட் வச்சுருக்கும் போது ஜஸ்ட்டு ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணால் மட்டும் பார்த்தாது, அதை மெயின்டைன் பண்ணணும். ஸோ எப்படி மெயின்டைன் பண்ணணும்? நம்மளோட ஆக்டிவிட்டி வந்து அட்லீஸ்ட்டு ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே நாம் ஏதாவது ஒரு போஸ்ட்டு போட்டுகிட்டே இருக்கணும். நான் இறக்க என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அப்படின்னா, வாரம் வாரம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கோ திங்கக்கிழமை அன்றைக்கோ ஏதோ ஒரு டே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு ஒரு ரீல் போடுங்க. இன்ஸ்டாகிராமில் உங்கள் ப்ராடக்ட்டை பற்றி ஒரு ரீல் போடுங்க. அதே ரீலை என்ன பண்ணுறீங்க, ஃபேஸ்புக்லேயும் போடுங்க. அதே ரீலை என்ன பண்ணுறீங்க, லிங்க்டின்லேயும் போடுங்க. ஸோ இந்த மூணுலையும் நீங்கள் க்ரியேட் பண்ண ஒரு ரீலை போட்டீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வரி வீக் ஆக்டிவாக இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி அதில் அந்த ரீலுக்கு வரக்கூடிய கமெண்ட்ஸ்க்கு பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுங்கள். அதுவும் கூட நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் பண்ணால் போதும். ஸோ உங்கள் சோசியல் மீடியா பேஜை பார்க்குறவங்களுக்கு கடைசியாக நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு செவன் டேஸ் முன்னாடி ஒரு கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தா கூட, ஒரு போஸ்ட் போட்டிருந்தா கூட அவங்களுக்கு என்ன தோணும், ஸோ நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்க அப்படின்றது தோணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது பெருசு இல்லை, அந்த அக்கௌண்ட்டில் ஆக்டிவாக இருக்கணும். அதனால் ஒரே ஒரு ரீல் அது இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் லிங்க்டின்லேயும் போஸ்ட் பண்ணிட்டு கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுத்துட்டு இருந்தாலே போதும், அந்த அக்கௌண்ட் ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு அதை பார்க்குறவங்க புரிஞ்சுப்பாங்க. அதுக்கு அடுத்து உங்கள் ப்ராடக்டை வந்து இ காமர்ஸ் மூலியமாக ஏற்றுமதி பண்ணுறதுக்கு முடியும் அப்படின்னா, அதுக்கு ஏற்ற ப்ராடக்ட் அப்படின்னா Amazon global selling, eBay, Etsy இந்த மாதிரி தளங்களை வந்து போய் பாருங்கள். அதில் உங்கள் ப்ராடக்டை லிஸ்ட் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஸோ அப்படி லிஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அதை பற்றின தகவல்களையும் நீங்கள் ஒரு ரீலாக இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் போடலாம். உங்களோட சைட்டை பற்றி டீட்டெயிலாக நீங்கள் போஸ்ட் எழுதலாம். ஸோ ஏதோ ஒன்று எவ்ரி வீக் ஒரு நாளைக்கு ஒரு ஆக்டிவிட்டி இந்த மூணு சோசியல் மீடியாலையும் நீங்கள் இதை வந்து ப இதை பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஆன்லைன் ப்ரெசன்ஸ் அப்படின்றது வந்து இருந்துகிட்டே இருக்கும். So over a period of time அது அப்படியே வந்து க்ரோ ஆகும்போது மக்கள் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக தொடர்பு கொள்ள ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த தொடர்பு மூலியமாக கொஞ்சம் என்கொயரிஸ் வரும், கொஞ்சம் சாம்பிள் கேட்பாங்க, அதுக்கடுத்து யாரோ ஒருத்தர் ஆர்டர் கொடுப்பாங்க. ஸோ அப்படி ஒரு சின்ன செடி வந்து மரமாக வளர்கிற மாதிரி தான் இது வளரும். ஸோ இன்றைக்கே நான் லிங்க்டின்லையும் ஃபேஸ்புக்லேயும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுறேன், நாளைக்கே ஆர்டர் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. ஆனால் நாம் இதெல்லாம் வளர்த்து எடுக்கும்போது சரியான கீவேர்ட்ஸை போடும்போது, ஏன்னா அது முக்கியம் இல்லைங்களா. இப்போ இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டிங்க அப்படின்னா கூட கீவேர்ட்ஸ் வந்து கரெக்டாக போடணும். ஸோ அந்த ஹேஷ்டாக்ஸ்லாம் போட்டு ஒரு அஞ்சு ஹேஷ்டாக்ஸ் போடுங்க உங்கள் ப்ராடக்ட்டை பற்றி. நீங்கள் என்ன ரீல் போடுறீங்களோ அது சம்மந்தமான ஹேஷ்டாக்ஸ் எல்லாத்துலேயுமே போடுங்க. நீங்கள் லிங்க்டின்லையும் போடலாம், ஃபேஸ்புக்லேயும் போடலாம். ஸோ அப்படி போடும்போது சர்ச்சில் நீங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு க்ரோ ஆகிட்டு இருக்கும். ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை ஒரு மூணு மணி நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி இதை இந்த சோசியல் மீடியா பேஜெலாம் அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு பீரியட் ஆஃப் டைம் வந்து உங்களுக்கு அப்ராட்லேருந்து என்கொயரிஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ ஆனால் இது வந்து உடனடியாக ரிசல்ட் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்காது. ஆனால் இது தேவையா அப்படின்னா கண்டிப்பாக தேவை. ஓகே.